சூப்பர் ஸ்டாரோட கூலி படத்தோட ஷூட்டிங் இப்போ ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த படத்தோட ப்ரோமோவும் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. இந்த ப்ரோமோல சூப்பர் ஸ்டாரோட தளபதி படத்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு ஃபேன்ஸ சந்தோஷப்படுத்திருந்தாரு லோகேஷ். இந்த படத்துல நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ் மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. ஆமீர் கானோட கேமியோ இருக்கிறது கன்ஃபார்மான நியூஸா இருந்தா தமிழ்ல முதலாவது 1000 கோடி படமாக கூலிக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு. சூப்பர் ஸ்டார் கூலியை முடிச்சிட்டு அடுத்ததா 2023ல வந்த சூப்பர் ஸ்டாரோட கம்பேக்கா அமைஞ்ச ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் ஷூட்டிங்ல ஜாயின் பண்ணிடுவாரு. இப்போ அட்டப்பாடி ஷெட்யூல முடிச்சிட்டு மூவி டீம் அடுத்ததா கேரளா கோழிக்கோட்ல 20 நாள் ஷூட்டிங் பிளான் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே Mohanlal உம் நெல்சனும் மீட் பண்ணி Jailer2 படத்துல அவரோட ரோல் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கேரளால ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுபடி பார்த்தா Mohanlal உக்கு இந்த படத்துல அதிக ஸ்கிரீன் டைம் கிடைக்க சான்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம நெல்சன், யோகி பாபு கூட SJSuryah எடுத்துக்கிட்ட போட்டோஸும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல எஸ்ஜே சூர்யாவும் முக்கியமான ரோல் பண்ணுவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஏற்கனவே FahadhFaasil வில்லனா நடிக்கிறாருன்னு நியூஸ் வந்திருந்துச்சு. இதுபடி பார்த்தா இந்த படத்தையும் ஒரு பேன் இண்டியன் படமா கொடுக்கறதுக்கு எல்லா பிளானும் மூவி டீம் பண்ணிட்டாங்கன்றது புரியுது. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.